ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு hair டையும் ஒரு hair ஆயிலும் ஒரே வீடியோவில் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ரிசல்ட்டே தரலக்கா, எனக்கு hair டையே வந்து வேண்டாக்கா, அலர்ஜி ஆகுதுக்கா அப்படின்னு சொன்னீங்க. நிறையா பேர் ஹேர் ஃபால் வந்து ரொம்ப ஆகுது, பொடுகு வருது, அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் டோட்டலாக ஒரு ஆயில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணி நீங்கள் சேக்காத்தூளோ இல்லை ஹெர்பல் ஷாம்பு போட்டு அலசிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு hair dye oil தான். நீங்கள் இது வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நரைமுடிக்கு வேலையே இருக்காதுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்காவது இப்போ டக்குன்னு வெளியில் போகிறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் பயன்படுத்துகிறப்போ hair டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற இதே கண்டுபிடிக்க முடியாது. எல்லா மேக்கப்பும் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த நரைமுடி மேலே சும்மா லைட்டாக எடுத்து பாருங்கள், டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். ஒரு 5 நிமிஷத்தில் ஃபேன் காற்றுல நல்லா காய விட்டு நீங்கள் போய்க்கலாம். இதை நீங்கள் திரும்பவும் சோப்பு ஷாம்பு போட்டு குளிக்கிற வரைக்கும் இந்த கலர் வந்து செம்மையாக வந்து நிற்கும். நீங்கள் என்ன தான் போட்டு தொடச்சாலும் போகாது. அந்தளவுக்கு இன்ஸ்டண்ட்டான ஒரு சூப்பரான ஒரு hair டை தான் இது. இப்போ ரெண்டு மெத்தேடுமே உங்களுக்கு வந்து நான் எப்படி பண்ணுறதுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அந்த நைஸாக அப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இரும்பு பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது யூஸ் இல்லாத ஒரு பாத்திரங்கள் இருந்ததுன்னா அந்த பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த கடுகு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து உளுத்தம் பருப்பு ஒன்று ஒன்று இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கடுகு ஒரு 4-5 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நிறையா பேர் வந்து கடுகெண்ணெய் வந்து சேர்த்து சொன்னோம்னா இல்லைக்கா ரொம்ப பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அதனால தான் இப்போ நான் சொல்கிற மெத்தடில் வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரே வாரத்தில் உங்கள் நரை முடியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிருங்க. நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு Karunjeeragam த்தை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது கூட நீங்கள் அந்த பொடியும் சேர்த்து நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா இளநரையாக இருந்தாலும் சரி முதுநரையாக இருந்தாலும் சரி நீங்கள் ஒன் டைமே வந்து தடவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா முடி வந்து கண்டிப்பாக கலர் மாறி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு hair dye oil தான் இது. இப்போ இது ரெண்டையுமே நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஒரு அளவுக்கு வறுபட்டு நல்ல ஒரு வாசனை வரும்.
இது ரெண்டு பொருளுமே சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து வறுபட்டுரும். வெடிக்கிற சவுண்டு வந்து அடங்கிருச்சு அப்படின்னா நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு சவுண்டே இல்லாமல் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, அந்த வெடிக்கிற சவுண்டெல்லாம் போயிருச்சு. இப்போ வந்து நம்ம கீழே இறக்கிக்கலாம். கடுகும் Karunjeeragam இந்த மாதிரி வந்து நல்லா வறுத்தெடுக்கணும். இப்போ நம்ம கீழே இறக்கிக்கலாம். கீழே இறக்கி வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து ஆறிடும். அதுக்கப்புறம் இதை நம்ம நைஸாக வந்து கொஞ்சம் பொடி பண்ணணும். பொடி பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த டை ஆயில் வந்து நம்ம hair டையை நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது ரெண்டு மெத்தடாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆயிலாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து hair டையாகவும் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நான் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அந்த மெத்தடில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் சூடு இருக்கிலே போட்டிங்க அப்படின்னா பவுட்ரு வந்து நல்லா நைஸாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. நம்ம வந்து மிக்சி ஜார்லேயும் போட்டாச்சு. இது நல்லா வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு பவுட்ரு ஆகணும். இதை வந்து நீங்கள் சலிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆயில் பசை இருக்கக்கூடிய ஒரு பவுட்ரு இது. Karunjeeragam நல்லா மெலனின் சத்து அதிகமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி கடுகெண்ணெய் வந்து நீங்கள் தேய்க்கிறப்போ சுத்தமாகவே உங்களுக்கு நரைமுடியே வந்து வராது. ஆனால் நிறையா பேர் கடுகெண்ணெய் தேய்ச்சோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால தான் நம்ம இந்த வந்து கடுகையே பயன்படுத்தி ஆயிலை வந்து நம்ம தயாரிக்கிறோம். இந்த ஆயில் வந்து உங்களுக்கு பிசு பிசுப்பெல்லாம் இருக்காது. ஆனால் ஒன் டைம் வந்து நீங்கள் தடவுனாவே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது கூட நம்ம சேர்க்குற இன்னும் ஒரு பவுட்ரு வந்து நம்ம நல்லா முக்கியமான ஒரு பவுட்ரு சேர்க்குறோம். அதை கூட சேர்கிறப்ப இன்னுமே நல்லா பிளாக் கலர் வந்து செம்மையாக கொடுக்கும்.
அவ்வளோதாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ பவுட்ரு சேர்த்துருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு இந்த பவுடர் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு மெத்தடை வந்து யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போது இந்த மாதிரி வந்து ஸ்டீல் பாத்திரமாக கொஞ்சம் வச்சுக்கோங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய், நீங்கள் தலைக்கு எந்த எண்ணெய் தேய்க்கிறீங்களோ அந்த ஆயிலை வந்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து செக்கெண்ணெய் எடுத்துருக்கிறனால ஒரு 50 மில்லி மட்டும் செக்கெண்ணெய் வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவையான அளவு நீங்கள் தலைக்கு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த ஆயில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணிட்டு இப்போ மிதமான ஹீட்டில் நம்ம இதை சூடு பண்ணலாம். ரொம்பவுமே சிம்மில் வைக்கணும். இப்போ ஆயில் வந்து லைட்டாக சூடாகட்டுங்க. சூடானதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் இதை வந்து நான் உங்களுக்கு இதில் போட்டு ஆயிலை ரெடி பண்ணி காமிக்கிறேன். அது கூட மறுபடியும் நம்ம ஒரு பொருளை வந்து நம்ம சேர்க்கணும். லைட்டாக சூடாயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நம்ம இந்த பவுடரை ரெடி பண்ணி இதை போட்டுக்கலாம். இது நல்லா அப்படியே கலந்து விடுங்க. மிதமான ஹீட்டில் நீங்கள் ரெடி பண்ணணும். இந்த ஆயில் வந்து அப்படியே ஜெல்லு மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதில் நீங்கள் வடிகட்டணும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வந்து வராது. லைட்டாக சூடாகட்டும். இப்போது மிதமான ஹீட்டில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுடரு. இது வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து சேர்த்தா போதும். நம்ம இதில் 2 ஸ்பூன் வந்து சேர்த்தோம் இல்லையா, 1 டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு நான் அவரி இலை பொடியை ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் ஹீட் பண்ணி போடுறேன் அப்படின்னா, நிறையா பேர்த்துக்கு இந்த அரிப்பு சம்மந்தமாக இருக்குது, அலர்ஜி வருது அப்படிங்கிறீங்க இல்லையா. இப்போ இந்த மாதிரி வந்து ஹீட் பண்ணிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இந்த அளவுக்கு ரெடி பண்ணால் போதும். பாருங்கள், ஆயில் வந்து லைட்டாக வந்து கொதி வருதா. இந்த செகண்டில் நீங்கள் அவரி பொடியை சேர்த்துட்டு இப்போ இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து அந்த ஹீட்லேயே நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம வந்து Karunjeeragam த்தையும் கடுகையும் நம்ம வறுத்ததுனால இந்த ஆயிலை வந்து நீங்கள் ரொம்ப காய்ச்சணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. நம்ம நார்மலாக கொஞ்சம் ஆயிலை ஹீட் பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இதை ரெடி பண்ணுறோம். இதை நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் அவரி பொடியை கண்டிப்பாக இந்த மெத்தேடில் வந்து நீங்கள் சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அலர்ஜி, அரிப்பு அந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த இதில் வராது. இந்த ஆயிலை நீங்கள் தடவுன ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் நல்லா கரு கரு கருன்னு மாறிடும். அதே மாதிரி நல்லா தடவி ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் சீயக்காத்தூள் போட்டு குளிக்கலாம். ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து நீங்கள் இது யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக இளநரையில் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். நிறைய முடி வந்து வரவே வராது.
hair dye வந்து யூஸ் பண்ணுறேன், எனக்கு hair டை வந்து பிடிக்கலக்கான்னு சொல்கிறவங்க வயதானவங்களாக இருந்தாலும் சரி, கெமிக்கல் hair டை போடாமல் இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் நம்மளுக்கு இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணுன்னா கூட நீங்கள் சல்லடையில் வடிகட்டியில் வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் அதை ஃபில்ட்ரு பண்ணியும் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கீழே இறக்கிடல, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அந்த ஹீட்லேயே இருக்குது. கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் நம்ம இதை நம்ம வடிகட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் டையாக யூஸ் பண்ணுறீங்க, இல்லை எங்காவது டக்குன்னு வந்து கிளம்புறீங்க அப்படின்னா அந்த பவுடரை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு டீஸ்பூன் அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூனே உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் நார்மலாக தேங்காய் தேய்க்கிறத விட இந்த மாதிரி வந்து கேஸ்ட்ரல் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ஆமணக்கு எண்ணெய்னு சொல்லுவோம், விளக்கெண்ணெய்னு சொல்லுவோம். இந்த ஆயிலை வந்து நீங்கள் சேர்த்து டச்சப் பண்ணி விடுறப்போ நல்லா உங்களுக்கு வந்து உதிராது. அதே மாதிரி முடியில் நல்லா பிடிச்சிக்கும். திரும்பவும் நீங்கள் ஷாம்பு சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுற வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரிசல்ட் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ரொம்ப செம்மையாக இருக்கும். இப்போது இதை நல்லா வந்து கலந்து விடுங்க. எங்காவது வெளியில் போகிறீங்க, டக்குன்னு வந்து டைம் ஆயிடுச்சு, இப்போ நம்ம hair டை வந்து ரெடி பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் தலையில் சீவிக்கோங்க. சீவிட்டு இந்த மாதிரி பாருங்கள், நல்லா அந்த பவுட்ரை குழச்சிக்கோங்க. விளக்கெண்ணெயில் குழச்சிக்கோங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது உடனே உடனே ரெடி பண்ணுமான்னு கூட இல்லை, ஒரு கண்ணாடி பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சும்மா லைட்டாக எடுத்து நீங்கள் தலையெல்லாம் சீவி முடிச்சதுக்கப்புறம் அந்த வெள்ளை முடி மேலே இப்படி டச்சப் பண்ணி விட்டிங்கனாவே போதும், நல்லா வந்து பிடிச்சிக்கும். ஒரு ஃபேன் காற்றுல நின்னீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் முடியோட முடியை ஒன்று கலர் வந்து சேர்ந்துரும். நீங்கள் வந்து டை அடிச்சிருக்கீங்க, டச்சப் பண்ணியிருக்கீங்கிற இது தெரியாது. அந்த அளவுக்கு இது செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair டை தான். இது ரெண்டு விதமாகவே நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு பிசு பிசுப்பு இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதில் நீங்கள் தேங்காய் சேர்க்காம இந்த மாதிரி விளக்கெண்ணெய் சேர்த்து இதை அட்டாச் பண்ணிட்டு வர்றப்போ நல்லா குளிர்ச்சியாக மாறி முடி வந்து நிரந்தரமாக கருமையாக மாறுறதுக்கு ilanarai டோட்டலாக மாறிடும். இப்போ இந்த மெத்தடில் நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஆயிலை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான். இது நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அந்த பொடியெல்லாம் வந்து கீழே ஊற ஊற உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைங்கிற பட்சத்துக்கு நீங்கள் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதை நாங்கள் இந்த மாதிரி ஒரு இரும்பு வடிகட்டி வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராகவே ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா பொடி எல்லாமே வந்து நம்ம நைஸாக அரைச்சிட்டோம், அதனால் வந்து உங்களுக்கு அந்த திப்பு திப்பாக இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து வராது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அந்த லைட்டாக அந்த இருந்த பொடி எல்லாமே இதில் வந்து சல்லடையில் வடிகட்டியில் நின்றுச்சு. இப்போ ரொம்பவுமே ஆயில் வந்து ரொம்ப சுத்தமாயிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
செம்மையாக ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா கெட்டியாக. இதில் நீங்கள் வந்து அவரியில் சேர்த்துருக்கீங்க, கடுகு சேர்த்துருக்கீங்க, Karunjeeragam சேர்த்துருக்கீங்கன்ட்டு எந்த ஒரு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு தெரியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆயில் தான் இது. அதுவும் பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இந்த ரெண்டு விதமாக ஒரே பொடியில் நீங்கள் ரெண்டு விதமாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணுறதுனால நிறைய வந்து ரிசல்ட் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. இந்த ரெண்டுமே நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரே வாரத்தில் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆயிலும் சரி hair டையும் சரி நீங்கள் நான் அப்ளை பண்ணியும் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி hair டை வந்து நீங்கள் எல்லா வீடியோஸும் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் அந்த டச்சப் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இதை வந்து நீங்கள் தலை ஃபுல்லாக நீங்கள் வாரத்தில் ஒரு 2 தடவையாவது கண்டிப்பாக இதை மசாஜ் கொடுக்கணும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்துடலாமா? வாங்க எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். ஆயில் வந்து நம்ம தேய்க்கிறப்ப எப்பவுமே முடி வந்து சிக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் பாருங்கள் இப்படி வகுந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்து கையில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரல்களால் எடுத்து பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள். இது நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க, உடனே ஆயில் தேய்ச்சதே குளிக்கணுமாக்கா அப்படின்னு கேட்பீங்க. அப்படியெல்லாம் குளிக்க தேவையில்லைங்க. எப்பவும் போல் நார்மலாக லைட்டாக நீங்கள் தேய்ச்சிட்டு போய்க்கலாம். டெய்லியுமே குளிக்கிற அன்னைக்கு மட்டும் நல்லா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சு மசாஜ் கொடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு 2 டைமாவது முடிக்கு நல்லா மசாஜ் கொடுங்க. கொடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முடி நல்லா பஃபியாக நல்லா கரு கரு கருன்னு வளரும். அப்படி இல்லைன்னு இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா அந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. இப்படி நீங்கள் வேர்க்கால்களில் கொடுக்குறப்போ அந்த ஸ்கின் நல்லா ஓப்பன் ஆகி அந்த ஆயில் நல்லா தலையில் இறங்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். இது நீங்கள் ஒரு வாரம் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஆயிலே வந்து தொடவே மாட்டீங்க. நீங்கள் எந்த ஆயிலுமே அதுக்கப்புறம் யூஸ் பண்ண வேண்டாம். இந்த ஒரு ஆயில் யூஸ் பண்ணாலே போதும். பாட்டிலை சேவ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. விரல்களால் எடுத்துகிட்டு இப்படி ஃபஸ்ட்டு அந்த வேர்க்கால்களில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குடமுடியெல்லாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரிலாம் லைட்டாக வெள்ளை முடி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்துருங்க.
நல்லா ஒரு காய்ச்சி நம்ம சேர்க்கறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடியும் நல்லா கரு கரு கருன்னு வளரும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நீங்கள் குளிக்கிறப்போ மட்டும் இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுத்து 1 மணி நேரங்கிறது 2 மணி நேரம் கூட ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நார்மலான சீக்காத்தூள் போட்டு குளிச்சிருங்க. முடி நல்லா இந்த மாதிரி உங்களுக்கும் நல்லா பாருங்கள், நல்லா பஃபியாக கரு கரு கருன்னு இருக்கும். செம்மையாக முடியும் வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.